ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜம்பளி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பயிற்சி சிறப்பு பலன் தனுராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பயிற்சி நிகழும் மங்களகரமான குருதி அன்றில் புதன்கிழமை சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று நண்பகல் 1 மணி அளவில் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதனால் தனுர் ராசியினருக்கு 6ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான், அதாவது ருண ரோக சத்துருஸ்தானத்திலிருந்து நன்மையும் தீமையும் சற்று கலந்தே கொடுப்பாருங்க. குரு என்பவர் எங்கு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர் குரு பகவான் தாங்க. ஒருவரை வந்து செல்வ நிலைக்கு கொண்டு வரக்கூடியவர். தனக்காரகன் புத்திரக்காரகன் இவருடைய பெயர். இவருடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், வாகனம் யானை, தானியம் கொண்டக்கடலை, கோவிலை குறிக்கக்கூடிய கிரகமே குரு தாங்க. தான் நின்ற இடத்தில் இருந்து பார்த்திங்கன்னா 5, 7, 9 இந்த பார்வை ஆகச்சிறந்த பார்வையாகும் குரு பகவானுங்க. அதே போல் கோச்சாரத்திலும் சரி, உங்களுடைய பிறந்த ஜாதகத்திலும் சரி, குரு பகவான் 1, 2, 4, 5, 7, 9, 11 இந்த ஸ்தானங்களில் இருந்தால் ராஜயோகமான பலனை நிச்சயம் அளிப்பார். தனுர் ராசினருக்கு 6ஆம் இடம் குரு அமர்ந்தாலும் அவரின் பொருள் உயிர் காரகத்துவம் வந்து நிச்சயமாகவே இயங்க கொடுங்க. மேலும் 6ஆம் இடம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா உணவு, உடை, நோய், மருந்து, வீரியம், உடல் உழைப்பு, மாத சம்பளம் அதாவது வருமானம், மற்றவரிடம் ஆதிக்கம் செலுத்துதல், பகை, எதிரி, தனிமையான வாழ்க்கை, திருப்பி கொடுக்கக்கூடிய பொருட்கள், கடன், அடிமை வேலை, வீட்டு விலங்குகள், செல்லப்பிராணிகள், ஷேர் மார்க்கெட் என்பது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் பாவம் தான். இதன் வழியே தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நன்மையை அளிப்பார். சொந்த தொழில் செய்யக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு தனிநபர் கடன் கிடைக்கப்பெற்று தொழில் வளர்ச்சி நிச்சயம் மேலோங்க கொடுங்க. 6இல் குரு பகவான் இருந்தாலே அவசரப்படாமல் இருக்க வேண்டும். தொழிலில் வந்து நிச்சயமாகவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியும் பெறுவீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை வந்து விலகி, அதாவது துன்பங்கள் துயரங்கள் இல்லாமல் நல்வழி காட்டுவார் குரு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து. உடன் வேலை செய்பவர்கள், அதாவது தொழிலாளர்கள் மூலியமாக உங்கள் முன்னேற்றம் வந்து நிச்சயமாகவே நல்லாவே இருக்க கொடுங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு வளர்ச்சி அதிகரிக்கும். உணவு தொழில் முதல் உழவர் தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குரு அருள் திருவருளாக நிச்சயமாகவே கிடைக்க கொடுங்க. வேலை வாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு அடிப்படை வேலையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பதே வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம் தான். ஒரு இடத்திற்கு சென்று வேலை செய்வது 6ஆம் இடம்தான். தற்போது குரு பகவான் 6இல் நிற்க பரிபூர்ண வேலை மீண்டும் கிடைக்கும். குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்ப்பதால் வேலையில் கௌரவ பதவி ஏற்படக்கூடிய காலமாகவே இருக்கக்கூடுங்க. நிதி நிலைமை வருமானம் உயரக்கூடும். அடிப்படை வேலையாட்கள் முதல் அரசு வேலை செய்பவர்கள் வரைக்கும் அத்தனை பேருக்குமே உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயம் காணாமல் போகக்கூடும். மேலும் 6ஆம் இடத்தில் குரு பகவான் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் சற்று பதட்டமான நிலைமை ஏற்படக்கூடும். அடி வயிற்று வலி, இருதய பிரச்சனை, நரம்பு கோளாறு, கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் போன்றவை நிச்சயம் ஏற்படக்கூடுங்க.
மருத்துவ ஆலோசனை நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படக்கூடும். நல்ல உணவும் உடற்பயிற்சியும் முறையாக நீங்கள் கடைபிடித்தால் இந்த ஆறில் உள்ள குரு பகவானை நீங்கள் வந்து கடந்து செல்லலாங்க. வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போராட்டங்களை சந்திக்க நேரிடும். வேலையில் மன அழுத்தம் ஏற்படக்கூடுங்க. நேரம் தவறாமல் கடமையை செய்து முடிக்க வேண்டும். இடமாற்றம், தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டாக கொடுங்க. குரு பார்வை, அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பதால் சர்வதேச நாடுகளில் குடியுரிமை கிடைக்கக்கூடும். நீண்ட நாளாக வேலைக்கு வந்து முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா US, Canada, Australia, UK, Malaysia போன்ற நாடுகளில் நிச்சயம் வேலை கிடைக்கும். உங்களுடைய குடும்ப கஷ்டமும் விலகக்கூடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாடம் முதல் கல்லூரி படிப்பு வரை அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆலோசனை தேவைப்படக்கூடிய நேரமாக இருக்கக்கூடும். குரு என்பவர் ஆசிரியரை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் ஆறாம் மனையில் இருக்கக்குள்ள நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய உதவியோடு நீங்கள் முன்னேற்றம் பெறுவீங்க. முனைவர் பட்டப்படிப்பு, ஆராய்ச்சி, மருத்துவம், பொறியியல், சட்டப்படிப்பு போன்றவற்றில் ஆர்வம் அதிகரித்து பிடித்த படிப்பை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விளையாட்டு போட்டி பந்தயங்களில் வெற்றியும் பெறுவீங்க. குரு பகவான் நுட்பமான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கற்றுத்தருவார். திருமணம் போன்ற சுப காரியங்களை பொறுத்த வரைக்கும் சற்று தள்ளி போகக்கூடுங்க. சுபகிரகம் ஆறில் மறைவதால் இந்த ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் தான். எனவே இந்த கல்யாண தடை வந்து ஏற்படக்கூடுங்க. வள்ளி மலை என்று சொல்லக்கூடிய திருத்தணி சென்று முருகப்பெருமானுக்கு மாலையிட்டு வர உங்கள் தொழில் மன மாலை நிச்சயம் குரு பகவான் வந்து அளிப்பாருங்க. குருதோஷம் போவதற்கு முருகப்பெருமான், அதாவது ஆறுபடை ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள், நிச்சயம் நன்மை உண்டாகக்கூடும். காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு காதல் மனமுறிவு, கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே உங்கள் தவறுகளை வந்து சரி செய்து கொள்ளுங்கள். குழப்பமான நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பிரிவு ஏற்படாமல் மனம் விட்டு காதலர்கள் பேசுங்கள். குருவின் பார்வை படும் இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2, 10, 12ஆம் இடங்கள் மூலமாக காதல் வந்து நிச்சயமாகவே பலவரும். எப்படி என்றால் 2ஆம் இடம் வாக்கு, 10ஆம் இடம் கர்மம், 12ஆம் இடம் சுப செலவு. எனவே காதல் வாழ்க்கை வந்து நிச்சயமாகவே வந்து தெய்வீக அனுகூலம் உங்களை கரையேற்றக்கூடும். கணவன் மனைவி இடையே நிச்சயம் விட்டு கொடுத்து போங்க. ரெண்டாம் இடத்துல வந்து இந்த ரெண்டாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்ப்பதால் குடும்பஸ்தானத்தை நிச்சயம் அவர் வந்து மேலோங்கி உங்களுக்கு வந்து சொல்வாக்கும் செல்வாக்கும் கூடுதலாக கொடுப்பார். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைவீங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் புத்திர சோகம் என்பதை வந்து குரு பகவான் 6, 8, 12ஆம் இடத்துல வரக்குள்ளலாம் கொடுப்பாருங்க. இப்போது 6ஆம் இடத்துல இருக்கக்குள்ள குழந்தை நல மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று இயற்கை முறையில் குழந்தை வரம் வந்து நிச்சயம் உங்களுக்கு வரக்கூடுங்க. திருக்கருகாவூர் என்ற ஸ்தலங்களுக்கு வந்து நீங்கள் சென்று வாருங்கள். கர்ப்பம் சார்ந்த பிரச்சனை மற்றும் குழந்தை வரத்தை அந்த அம்பாள் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பாருங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப கடன்கள் மூலியமாக வீடு கட்டுவதற்கும் நிலம் வாங்குவதற்கும் நல்ல காலகட்டமாக இருக்கக்கூடும். ஏன்னா இந்த 11ஆம் ஸ்தானத்தை குரு பகவான் வந்து பார்வையிடுகிறார். நீண்ட நாள் அந்த ஆசை கனவுகள் பலிதமாகக்கூடும். கனவு இல்லம் நினைவாகக்கூடும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு அந்தஸ்து நிச்சயம் விடுங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு அது கிடைக்க கொடுங்க. விலை மதிப்புள்ள பொருட்கள் வந்து வாங்கி மகிழ்வீங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தங்க நகையை வந்து அடமானம் வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சினிமாவில் போராடி ஜெயிப்பீர்கள். எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகக்கூடும். தகுதிகளும் திறமைகளும் வெளிப்படுத்தி நல்லோர் நட்பால் புதிய படங்கள் மூலமாக வாழ்க்கை வளம் பெறக்கூடும். தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் புதிய திருப்பங்கள் வந்து நிச்சயம் ஏற்படக்கூடும். சின்னத்திரை வெள்ளித்திரையில் உள்ளவர்களுக்கு விருதுகள் நிச்சயம். 6ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதால் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகக்கூடும். அரசியலில் உள்ள நண்பர்களுக்கு எதிர் அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு மூலியமாக நன்மைகள் வந்து உங்களுக்கு வரக்கூடுங்க. சகலவிதமான பாக்கியத்தை குரு பகவான் தன் பார்வையால் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவார். மந்திரம், ஆலயப்பணி போன்ற தொடர் அர்ப்பணிப்பால் உங்களுக்கு திடீரஷ்டம் வேலை செய்யுங்க. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியானது தனுர் ராசி என்பவர்களுக்கு கடமை கண்ணியத்தோடு கருத்தாக இருந்தால் காலத்தை வெல்லாம் என்பதை குரு பகவான் உங்களுக்கு கற்றுத் தருவாருங்க. பொது வழிபாடு திரு ஆலங்குடி, திருச்செந்தூர் குருஸ்தலம் சென்று வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் வழிபாடு செய்யுங்கள். ஏழை மக்களுக்கு லெமன் சாதம் அன்னதானமாக நீங்கள் கொடுத்து வரவும். மேலும் யானையிடம் வந்து பார்த்தீங்கன்னா யானை எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அங்கே வந்து யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.